வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், வளர்பிறை சந்திரன் இருக்கிறது. சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. அதாவது சந்தோஷமான சூழ்நிலைகளில் நீங்கள் அடிக்கடி பங்கெடுத்துக்கிற மாதிரி இன்றைக்கி சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லாருக்காகவும் உதவி செய்வீர்கள். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவுடைய சதாபிஷேகம், சஷ்டிப்த பூர்த்தி, அவருடைய ரிட்டையர்மெண்ட், இதுக்காக நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு வந்திருப்பீங்க. ஆனால் அவங்க சித்தப்பா கூப்பிட்டு எனக்கு இதை பண்ணி கொடு, அதை பண்ணி கொடுன்னு கேள்வி கேட்பார். அதை மறுக்காமல் செஞ்சுட்டு வருவீங்க. அதுதான் உங்ககிட்ட ஸ்பெஷாலிட்டியே. அடுத்தவங்க மனசை காயப்படுத்தாத மாதிரி, அடுத்தவங்க மனசை சங்கடப்படாத மாதிரி எல்லா உதவியும் செய்வீர்கள். ஆனால் எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்குறதும் இந்த தனுசு ராசிக்காரங்க தான். அதனால் இன்றைக்கி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உடம்புல இருந்த வியாதி மறையறதுக்கு உண்டான நேரம் இது. உடம்புல புது தெம்பு பாய்ச்சக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால, புது ரத்தம் பாய்ச்சக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால உங்களுடைய சுறுசுறுப்பிற்கு குறைவே இருக்காது. வீண் செலவுகள் குறையக்கூடிய நேரம் இது. சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. குழந்தைகளால் ஏற்பட்ட செலவுகள் குறைந்து அவர்களால் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறதுனால சில திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழியில் இருந்து வந்த குழப்பமான செயல்பாடுகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று தந்தை வழி தந்தை வழி உறவினர்கள் அல்லது தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட அனைத்து பிரிவினருக்கும், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் இன்று வார்த்தைகளால் பெருமைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, அந்த லாபஸ்தானத்தில் கேது இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். ஆன்மீகத்தின் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் பூமி தொடர்பான செலவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்கு, ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் இருந்த குழப்பங்கள் தீர்வை கண்ண காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்பில்லை. ஆனால் தந்தை அல்லது அரசாங்க அதிகாரிகள் மூலமாக சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு குழப்பம் வந்து தான் தீர்வு கிடைக்கும். அதனால் குழப்பம் வருதுன்னு கவலைப்படாதீங்க. குழப்பம் வருது அப்படின்னாலே உங்களுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுன்ட்டு அர்த்தம். அந்த சொல்யூஷன் இன்றைக்கி வரத்துக்குண்டான யோகம் இருக்குது. அந்த சொல்யூஷனுக்கு உண்டான உதவியை தரக்கூடிய வகையில் உங்களுடைய உறவினர்கள், எதிர்பாலின உறவினர்கள் செயல்படுவார்கள். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேறு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள்.